தமிழக மக்களுக்கு ஓர் எச்சரிக்கை. வருகின்ற டிசம்பர் பனிரெண்டாம் தேதி தமிழகமே குலுங்கும் வகையில் மிகப்பெரிய பூகம்பம் வர இருக்கிறது. செய்தித்துறையாகிய சன் டிவி, புதிய தலைமுறை, தந்தி டிவி அறிவிப்பு. இந்த பூகம்பமானது பத்து புள்ளி ஐந்து ஹெக்டேர் அளவிற்கு இருக்கும் என்பதால் மிகப்பெரிய நிலநடுக்கத்தையும் பொருள் சேதாரத்தையும் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மக்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் தங்கள் உயிரையும் உடைமைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வருகின்ற டிசம்பர் பனிரெண்டாம் தேதி தமிழகத்தில் வர இருக்கும் இந்த பூகம்பத்திற்கு பாமக என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பூகம்பம் எந்த நேரத்தில் வரும் என்று செய்தியில் குறிப்பிடவில்லை. இந்த பூகம்பம் எப்படி உருவாகும் என்றால், இந்த பூகம்பத்தை உருவாக்குவதற்கு சிலர் பூமியில் பெரிய அளவில் பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் ஏணி வைத்து கீழே இறங்கி பூமிக்கு அடியில் சென்று பூமியின் ஆணிவேரை பிடித்து உலுக்குவார்கள். அப்பொழுது தமிழ்நாட்டில் பூமி உலுங்கும், குலுங்கும், பெரிய அளவில் நிலநடுக்கம் உண்டாகும். ஆகவே இப்படிப்பட்ட நிலநடுக்கத்திலிருந்து மக்கள் தப்பித்துக் கொள்வதற்கு பூமியிலிருந்து ஒரு பதினைந்து அடி உயரத்திற்கு தொங்கு பாலமோ தொங்கு வீடோ அமைத்துக்கொண்டு தங்களுடைய உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று செய்தி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக மக்கள் இந்த செய்தியை தங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.